திருவள்ளுவர் சொன்ன தெரிஞ்ச சோம்பேறித்தனத்தினால என்ன வைக்காம இந்த விளக்கே அணைந்து போச்சு பாருமா.
என்னடா சொன்னார் திருவள்ளுவர்? எனக்கு தெரியலையே, மறந்துட்டனே.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடியென்னும் குன்றா விளக்கம் அடியென்னும் மாசுற மாய்ந்து கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காருமா.
அப்படின்னா என்னடா மீனிங்?
மா, பெரிய அம்பானி குடும்பத்திலேயே பிறந்திருந்தாலும் சரி, சோம்பேறித்தனம் இருந்துச்சுன்னா எல்லாமே கத்தம் கத்தம் தான்.
சரிடா, ஒரு நாள் விளக்கு எண்ணெய் ஊற்றலையாம் அம்பானியெல்லாம் இழுக்கிறான். சரி இரு, எண்ணெய் எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி திருக்குறளோட விளக்கத்தை ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.
Thiruvalluvar சொன்ன தெரிஞ்ச சோம்பேறித்தனத்தினால என்ன வைக்காம இந்த விளக்கே அணைந்து போச்சு பாருமா.
என்னடா சொன்னார் திருவள்ளுவர்? மறந்துட்டனே.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடியென்னும் குன்றா விளக்கம் அடியென்னும் மாசுற மாய்ந்து கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காருமா.
அப்படின்னா என்னடா மீனிங்?